Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இந்த உலகத்துல ஒன்னே ஒண்ணுதான் உறுதியானது, அது மரணம். பிறக்கிற எல்லா உயிர்களுக்கும் அந்த மரணம் மட்டும்தான் நிதர்சனமாக நிச்சயமாக ஏற்படக்கூடிய ஒன்று. மற்ற எல்லாமே ஒரு சிலருக்கு ஏற்படும், ஒரு சிலருக்கு நிகழும், ஒரு சிலருக்கு நிகழாமலேயே போய்விடும். யாரெல்லாம் பிறக்கிறார்களோ இந்த பிரபஞ்சத்திலே, இந்த உலகத்திலே எந்த உயிர்களெல்லாம் பிறக்கிறதோ அந்த உயிர்களெல்லாம் நிச்சயமாக மரணிக்கும், மனிதனையும் சேர்த்து. இதுல ஒரே ஒரு வித்தியாசம், மற்ற உயிர்களுக்கெல்லாம் பகுத்தறிவு கிடையாது, மனிதனுக்கு பகுத்தறிவு உண்டு. இந்த பகுத்தறிவு என்பது இந்த உலகம் எதற்காக தோன்றியது, இறைவன் என்பவன் யார், நன்மை என்பது என்ன, தீமை என்பது என்ன, இதை எல்லாவற்றையும் பகுத்து அறிந்து தெரிந்து கொண்டு அதற்கேற்ப வாழ்வது. இந்த உலகத்திற்கு எது நன்மையோ அதற்கேற்ப வாழ்வதுதான் பகுத்தறிவு. அந்த பகுத்தறிவை இவர்கள் எப்படி பயன்படுத்துகிறார்கள் என்று பார்க்க வேண்டும். ஆனால் இந்த புலன்கள் எப்படியெல்லாம் இழுக்கிறதோ அப்படியெல்லாம் செல்லுகிறது தான் மனித வாழ்க்கை. புலன்களின் வழியாக செல்லுகிற அந்த வாழ்க்கை என்பது மிருகங்கள் கூட தான் வாழ்கிறது. எப்பொழுது நாம் புலன்களின் பின்னால் சென்று விட்டோமோ அப்பொழுது நமக்கு நிச்சயமாக துன்பம் என்பது உறுதி. ஒரு பசுக்கள் இருக்கின்றன. பசுக்கள் எல்லாம் வேணுகானம் கேட்டால் அப்படியே நிற்கும். வேடர்கள் என்ன செய்வார்களாம், வேணுகானம் இசைப்பார்களாம். அதை கேட்டு அந்த மாடுகள் எல்லாம் அசந்து போய் நிற்கிற பொழுது அதை என்ன பண்ணுவாங்க, அம்பு விட்டு கொன்று விடுவார்கள். காதினால் கேட்கக்கூடிய இன்பத்திற்கு அடிமையாகுதல். யானைகள் இருக்கும். யானைகள் பெண் யானையினுடைய வாசனையை நுகர்ந்து கொண்டு ஆண் யானை ஓடும், ஓடிக்கிட்டே இருக்கும். முன்னாடி என்ன இருக்கு ஏது இருக்குன்னு தெரியாது, அந்த வாசனை வந்த உடனே ஓடும். வேடவர்கள் என்ன பண்ணியிருப்பாங்க, அங்க ஒரு பெரிய பள்ளத்தை பறித்து வைத்திருப்பாங்க. அது அந்த யானைக்கு தெரியாது, அதுக்குள்ள விழுந்துடும். ஸ்பரிசத்தினால் ஏற்படக்கூடிய அந்த இன்பத்தின் வழியாக செல்லுகிற பொழுது அந்த யானை மாட்டிக்கொண்டது. தேனீக்கள் எல்லாம் வந்து தன்னுடைய சுவைக்காக என்ன பண்ணுது, நிறைய தேனை சேர்த்து வைக்கிறது. நாவினால் ஏற்படக்கூடிய அந்த இன்பத்திற்காக அவைகள் தேனை எடுத்து சேர்த்து வைக்கிறது. அந்த தேனையும் மனிதன் போய் என்ன பண்றான், கவர்ந்து கொண்டு வந்து விடுகிறான். அப்போ தேனீக்கள் கொல்லப்படுகின்றன. ஒவ்வொரு புலன் இன்பத்திற்காகவும் உயிர்களெல்லாம் பின்னே சென்று தங்களுடைய உயிரை மாய்த்து கொள்ளுகின்றன. மனுஷனும் அதே போல இருந்தால் அவனுக்கும் பிற உயிர்களுக்கும் வித்தியாசம் இல்லாமல் போய்விடும். மனிதன் கொஞ்சம் போல யோசிக்கணும், நாம் யார், எதற்காக வந்திருக்கிறோம், இந்த வாழ்க்கை தான் நிஜமா, நாம் அனுபவிப்பது தான் நிஜமா என்பதை மனிதன் ஒரு தடவை யோசிக்கணும். அப்படிப்பட்ட யோசனையை தூண்டுவதற்காக தான் ஏராளமான புராணங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன, இதிகாசங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன.
நமக்கெல்லாம் கஜேந்திரனுடைய கதை தெரியும். கஜேந்திரன் என்கிற யானை வந்து நீரிருந்த வந்தது. அப்ப முதலை பிடிச்சுக்கிச்சு. உடனே ஆதி மூலமே அப்படின்னு கூப்பிட்டது. பகவான் விஷ்ணு வந்து முதலை வந்து சக்கராயுதத்தாலே வதம் செய்து அதை காப்பாற்றினார் அப்படின்னு. ஆனா அதற்கு பின்னாடி ஒரு கதை இருக்குது. ஆதி மூலமே என்று கூப்பிடுவதற்கு முன்பாக யானை வந்து தன்னுடைய குடும்பத்தோடு வந்தது. தன்னுடைய பிள்ளையோடையும் பிள்ளைகளோடும் மனைவியோடும் வந்தது. கூட்டமாக தான் வந்தது. வந்த இடத்திலே தான் அதை வந்து முதலை பற்றி கொண்டது. முதல்ல அந்த பிள்ளைகள் எல்லாம் சேர்ந்து அந்த முதலையை எப்படியாவது விரட்டி விடலாமா என்று பார்த்தது. முடியல. உடனே அது பின்வாங்கி ஓடிடுச்சு. அதன் பின்பு அதனுடைய துணை இணையாகிய அந்த யானை வந்து இந்த முதலையிடமிருந்து காப்பாற்ற முயற்சி செய்தது. அதாலையும் முடியல, அதுவும் பின்வாங்கி ஓடிடுச்சு. எங்கே தன்னையும் பற்றி கொண்டு விடுமோ என்கிற பயத்துல பின்வாங்கிடுச்சு. காப்பாற்றுவதற்கு யாருமே இல்லாத சூழல்ல அந்த யானை ஒரு பெரிய ஞானத்தை அடைகிறது. இந்த உலகத்துல நம்ம அற்புதமான ஒரு பாடல் ஒண்ணு இருக்கு. வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ என்று. அந்த யானைக்கு அப்பொழுது அது தோன்றுகிறது, அப்படி ஒரு சிந்தனை தோன்றுகிறது. இந்த உலகத்துல இருக்கக்கூடிய உறவுகளெல்லாம் உறவுகள் அல்ல, எல்லாம் நம்மை விட்டு இந்த கணத்திலே எப்பொழுது நமக்கு மரணம் வருகிறதோ அந்த கணத்துல யாராலும் காப்பாற்ற முடியாது. அப்படியானால் நம்மை யார் காப்பாற்ற முடியும் என்று சிந்திக்கிறது. அப்படி சிந்திக்கிற போது அதற்கு தன்னுடைய முன்ஜென்ம நினைவு வந்து தான் ஒரு காலத்தில் இந்திரதுய்மன் என்கிற மன்னனாகவும் மாபெரும் விஷ்ணு பக்தனாகவும் இருந்தது நினைவுக்கு வந்தது. அப்பொழுதுதான் இந்த பிரபஞ்சத்தின் தோற்றத்துக்கெல்லாம் யார் காரணமோ அந்த ஆதி மூலமே என்னை காப்பாற்று என்று சத்தமிட்டது. உடனடியாக பகவான் விஷ்ணு கருட வாகனத்திலே வந்து அந்த முதலையை, அந்த முதலையும் ஒரு கந்தர்வன் ஒரு சாபத்தின் காரணமாக இருக்கிறான், அந்த முதலையை வதம் செய்து அதற்கு முக்தி அளித்து யானைக்கும் மோட்சம் அளிக்கிறார், கஜேந்திரனுக்கும் மோட்சம் அளிக்கிறார். நம்மளுடைய வாழ்க்கையில் பல நேரங்கள்ல நாம் புலன் இன்பங்களின் பின்னால் தான் சென்று கொண்டிருக்கிறோம். அதனால் ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான துன்பங்களையும் அதனால் நாம் நரகத்தில் அனுபவிக்க போகிற பல விஷயங்களையும் நாம் பார்த்தோம். இதெல்லாம் நரகத்துக்கு போய் தான் அனுபவிக்க வேண்டும் என்று இல்லை. வாழ்கிற பொழுதே மரணத்தை நெருங்குகிற அந்த தருவாயே ரொம்பவும் மோசமானது. நாம் ஞானம் அடையவில்லை என்று சொன்னால் நாம் கடுமையான ஒரு மரணத்தை தேடி போக வேண்டியது இருக்கும். நாம் ஞானம் அடையவில்லை என்று சொன்னால் நம்மால் மரணத்தை வரவேற்கவே முடியாது. மரணத்தை கண்டு எல்லாருக்குமே ஒரு அச்சம்தான் இருக்கு. ஆனா ஞானிகள் எல்லாம் மரணத்தை ஒரு வரம் போல பெற்றுக்கொள்ளுகிறார்கள்.
நிச்சயமானது எது என்று சொன்னால் அது மரணம்தான். இந்த உடம்புல உயிரானது முழுவதுமாக வியாபித்திருக்கிறது. அந்த மரண தருவாயில ஒரு இடத்துல குவிகிறது. இந்த உடம்பில் இருக்கக்கூடிய நவ துவாரங்கள் இருக்கிறது. நவ துவாரங்கள் வழியாக என்ன ஆகுது? அந்த உயிரானது வெளியேறுகிறது. அது அவ்வளவு எளிதாக வெளியேறி விடாது. பல ஆண்டு காலமாக வாழ்ந்த இந்த உடலை விட்டு வெளியேறணும் அப்படின்னு சொன்னா அந்த உயிரானது கடுமையான ஒரு வருத்தத்தை அடையும், ஒரு பெரிய வலியை உருவாக்கும். நாம நம்மளுடைய தெரிந்த ஒருவர் வீட்டுக்கு போறோம், இல்லைன்னா நம்மளுடைய வீட்டிலிருந்தே நம்ம மாறி போறோம் அப்படின்னா பிரிந்து போவதற்கு நாம எவ்வளவு தூரம் வருத்தப்படுவோம். நாம ஒரு வீட்டுல இருக்கோம், அந்த வீட்டை விட்டு இன்னொரு இடத்துக்கு போறோம். அப்போ நமக்கு தெரியணும், நம்ம போக போற வீடு வந்து இதை விட நல்ல வீடு. நம்மளுடைய பலனாக ஒரு வீடு இருக்கு நமக்கு, அந்த வீடு நல்ல வசதியாக இருக்கிறது, அந்த வீட்டுக்கு தான் நாம குடிபோக போகிறோம். அது நம் கஷ்டப்பட்டு சம்பாதித்த ஒரு பெரிய புதிய வீடு அப்படின்னு சொன்னா நாம வருத்தமே படமாட்டோம், அந்த வீட்டை விட்டு சந்தோஷமா கிளம்பிடுவோம். ஆனால் நாம் இந்த வீட்டை விட்டு வெளியேறியாக வேண்டிய சூழல், இதைவிட ஒரு மோசமான வீட்டுக்கு போய்விடுவோமோ என்கிற ஒரு அச்சம், அல்லது போக போகிறோம் என்கிற ஒரு எதிர்பார்ப்பு, அப்படி இருந்தால் எவ்வளவு வலி இருக்கும். இந்த உலகத்துல நம்ம வாழ்கிற பொழுது நம் புலன் இன்பங்களை எல்லாம் நாம் கடந்து இறைவனை குறித்து கொஞ்சமேனும் சிந்திக்க வேண்டும். அவ்வளவுதான் எதிர்பார்க்கிறாங்க. இறைவன் ரொம்ப குறைவாக தான் எல்லா விஷயங்களையுமே எதிர்பார்க்கிறார். ஒவ்வொரு யுகத்திற்கும் ஒரு தர்மம் இருக்கிறது. கலியுகத்துல நீங்கள் யாகங்கள், ஹோமங்கள், தியானங்கள், தவங்கள் இது எல்லாமே எல்லாராலையும் முடியாது. அதனாலதான் சொல்லியிருக்கிறாங்க, பகவன் நாமாவை சொன்னாலே போதுமானதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இறைவனினுடைய நாமத்தை சொல்லி கொண்டிருந்தால் அதுவே நமக்கு பெரும் புண்ணியம் என்று சொல்லுகிறார்கள். அதை நாம எல்லாருமே ரொம்பவே எளிமையாக செய்ய முடியும். ஆனால் நாம அதை அப்படி செய்யறதில்லை. என்ன செய்கிறோம்? அப்புறம் சொல்லலாம், அப்புறம் சொல்லலாம், அப்புறம் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி கடைசி காலம் வரைக்கும் இறைவனை வணங்காது இறைவன் என்று ஒருவன் இருக்கிறான், இந்த பிறவிக்கு பிறகு ஒரு பிறவி இருக்கிறது என்கிற ஒரு ஒரு பிரக்ஞையே இல்லாமல் நாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்? புலன்களின் வழியாகவே சென்று கொண்டு இருக்கிறோம். நம்ம எல்லாருமே நம்ம இந்த garuda puranam முழுவதும் பார்த்தீங்கன்னு சொன்னா, நாம் செய்கிற பாவங்களுக்கு நாம் தண்டனை அனுபவிப்போம் என்று சொல்லவில்லை, நம்ம பேசுகிற பாவங்களுக்கு தண்டனை அனுபவிப்போம் என்று சொல்லவில்லை, மனதால நினைக்கிற பாவங்களுக்கும் தண்டனையை அனுபவிப்போம் என்று சொல்லுகிறது. நாம் மனசால் நினைக்கிறது, பேசக்கூடியது, செயல்படக்கூடியது. அப்போ நம்ம மனமும் தூய்மை அடையணும், உடலும் தூய்மை அடையணும், செயல்களும் தூய்மை அடைய வேண்டும். இந்த மூன்று விஷயங்களை பற்றின பிரக்ஞையே இல்லாமல் வாழ்ந்து விடுகிறோம். அப்போ மரணத்தப்போ தெரிஞ்சு போச்சு.
இந்த மரணத்திற்கு பிறகு ஒரு உலகம் இருக்கும் என்று சொன்னால் அது நிச்சயமாக நமக்கு சந்தோஷமானதாக இருக்காது என்கிற வருத்தம் வரும். அத்தனை காலமும் நாம் செய்த அவ்வளவு பாவமும் நம்மளுடைய நினைவுக்கு வரும். ரொம்ப கடினமாக இருக்கும். அந்த உடலை விட்டு அந்த உயிர் வெளியே வர ரொம்பவே திண்டாடி தவிக்கும். மரணத்தினுடைய தருவாயில ஆயிரம் தேள் கொட்டியது போன்ற வலி ஒரு உடலுக்கு வரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அது எவ்வளவு கடுமையாக கஷ்டப்பட்டுதான் வெளியேறும். ஒரு நவ துவாரங்களில் எந்த துவாரம் வழியாக வெளியேறும்னு சொல்ல முடியாது. ஞானிகளுக்கெல்லாம் கபாலம் திறந்து அதன் வழியாக வெளியேறும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நான் கூட ஒன்று ரெண்டு பார்த்துருக்கிறேன். மரணம் அவங்க அவங்க சித்தி ஆயிட்டாங்கன்னு சொல்லுகிற நேரத்துல அந்த தலையிலிருந்து ஒரு நீர் போல பிரியறதை நான் பார்த்திருக்கிறேன். எங்களுடைய தாத்தா ஒருத்தருக்கு கூட அந்த மாதிரியாக நடந்திருக்கு. ஸோ அது கபால மோட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஞானிகளுக்கு சித்தர்களுக்கு அந்த மாதிரி நடக்கும் அப்படின்னு சொல்றதை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். மற்றபடி எல்லோருக்குமே போகும். போகிற பொழுது ஒரு வலி இருக்கும். அந்த வலியை நாம் தவிர்க்க வேண்டும். அந்த வலியை, மரணம் எப்படி இருக்கணும்? ஜஸ்ட் லைக் that, வாங்க போலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கணும். அனாயாசமான ஒரு மரணம். ஒரு ஸ்லோகம் இருக்கிறது, அனாயாச்சேன மரணம் வினாதைன்யேன ஜீவனம் அப்படின்னு இருக்கு. அனாயாச்சேன மரணம், அனாயாசமா இருக்கணும் மரணம். மரணம் இல்ல, வாழ்கிற பொழுது எப்படி இருக்கணும்? வினாதைன்யேன ஜீவனம். ஏழ்மையே இருக்கக்கூடாது, சந்தோஷமா இருக்கணும். ஏழ்மைன்னு எங்கிட்ட ஒண்ணு இல்லை அப்படின்னு நம்ம இருக்கக்கூடாது. சந்தோஷமான ஒரு ஜீவனம் இருக்கும், அதுதான் எனக்கு வேணும். தேகிமாம் கிருபையா சம்போ துவயி பக்தியும் அசஞ்சலாம் அப்படின்னு சொல்லுது. அதாவது வாழ்கிற பொழுது ஏழ்மை இருக்கக்கூடாது, மரணத்திற்கு பிறகு என்ன இருக்கக்கூடாது, மரணமே வந்து ரொம்ப அனாயாசமானதாக இருக்க வேண்டும். அப்படியே படுத்தோம், நம்மளுடைய உயிர் பிரிந்தது அப்படிங்கிற மாதிரி இருக்கணும். இறைவா உன் மேல பக்தி செலுத்தக்கூடிய ஒரு தன்மையை கொடு. அதுவும் அசைக்க முடியாத ஒரு பக்தியாக இருக்கணும். அசைக்கவே முடியாது. நமக்கு ஒரு கஷ்டம் வருகிற பொழுது இறைவனை சபிக்கிறவர்கள் ஏராளமானவர்கள் இருக்கிறார்கள். இறைவனை சபிக்கிறவர்கள், இந்த சாமியால தான் எனக்கு இது வந்தது அப்படின்னு சொல்லி சாமி படங்களை விசிறி அடிப்பவர்கள் ஒரு நல்லது நடக்கும்போது திரும்ப அதே சாமி படத்தை எடுத்து வச்சுமா. இப்போ சாமி படத்தை எடுத்து வச்சதுனால சுவாமிக்கு ஒண்ணும் இல்லை, விசிறி அடிச்சதுனாலையும் ஒண்ணும் இல்லை, எடுத்து வச்சு மாலை போட்டதுனாலையும் ஒண்ணும் இல்லை. ஆனால் இவை அனைத்துக்குமே ஒரு பாவ புண்ணிய கணக்குகள் இருக்கிறது. அந்த பாவ புண்ணிய கணக்குகள் நம் வாழ்வில் சேர்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த ஸ்லோகத்தை நாம வந்து சொல்லிக்கொண்டே இருந்தோம் என்று சொன்னால் நம் மரணம் என்பது ரொம்பவும் அனாயாசமானதாக இருக்கும் என்று மகா பெரியவா ஒருவருக்கு சொன்னதாக ஒரு நூலிலே படித்தேன் நான். அந்த ஸ்லோகத்தையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த உடலிலிருந்து உயிர் வெளியேறுவது குறித்து பல நூல்கள் சொல்லுகிறது. பிருகதாரண்ய உபனிஷத் என்ன சொல்லுகிறது என்று துஷ்யந்த் ஸ்ரீதர் நம்மளுடைய Sakthi Vikatan இணையதளத்திலேயே பேசியிருக்கிறார். அந்த யூடியூப் லிங்கை நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், அதையும் பாருங்க. ஸோ இந்த உடலிலிருந்து ஆன்மா வெளியேறுவது என்பது ஒரு பெரிய ப்ராசஸ். அந்த ப்ராசஸ் எளிமையாக நடக்கணும். பெரிய ப்ராசஸ் தான், ஆனால் அது எளிமையாக நடக்கணும், வலி இல்லாமல் நடக்க வேண்டும். அடுத்த உலகத்திற்கு போகிறோம் என்கிற அச்சம் நமக்கு தேவையே இல்லை. மரணத்தை இலகுவாக எதிர்கொள்வதற்கு இறைவனினுடைய நாமத்தை நாம் சொல்வதுதான் ஒரே வழி. அப்பொழுது நமக்குள்ள பெரிய தைரியம் பிறக்கும். சரி, கருட புராணத்தின்படி ஒரு வீட்டில் மரணம் நிகழ்ந்து விட்டது என்று சொன்னால் அந்த வீட்டில் என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு பட்டியல் இருக்குது. என்னென்ன செய்யக்கூடாது என்கிற எல்லா விஷயங்களையும் பல வீடுகளில் பலர் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அது எல்லாமே தவிர்க்கப்பட வேண்டும். அந்த விஷயங்களை தெரிந்து கொள்வோம். அடுத்ததாக முறையாக ஸ்ராத்தம் செய்வது எப்படி? அந்த ஸ்ராத்தம் செய்கிறார்கள் இல்லையா, அந்த ஸ்ராத்தம் என்றால் என்ன? எத்தனை காலத்திற்கு ஒரு முறை அதை செய்ய வேண்டும்? ஒரு ஆண்டில் எத்தனை ஸ்ராதங்கள் செய்ய வேண்டும்? இந்த விஷயங்கள் எல்லாவற்றையும் வரக்கூடிய வாரத்தில் நாம் தெரிஞ்சுக்குவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Sakthi Vikatan சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.
விகடன் welcome back இப்ப வெறும் இருபத்தி ஒன்பது ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.